பிறருடையதை இச்சிக்க மாட்டேன். அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாது. அடுத்ததை பார்த்துட்டு அந்த வீட்டில் டிவி இருக்குது, அந்த வீட்டில் கார் இருக்குது, அந்த வீட்டில் அது இருக்குது, இது இருக்குன்னு ஆசைப்பட்டு சோர்ந்து போயிருவீங்க. என்ன ஆண்டவரே, நான் எந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் இவ்வளோக்குள்ள உங்களுக்கு பிரியமாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்ன ஆண்டவர்? இங்கே தான் விரக்தி வரும், வேதனை வரும், நம்ம குறைவில் இருக்க போல தெரியும். அப்படி கிடையாது. அதெல்லாம் அடையாளம், இயேசு தான் உங்கள் அடையாளம். ஆமேன். அதனால் பிறருடையதை பார்த்து ஒரு இச்சை அப்படி இருக்கிறாங்க, அந்த இச்சையெல்லாம் வரக்கூடாது. அதே மாதிரி பிறருடைய மனைவி, பிறருடைய கணவனார் மேலே இச்சை வரக்கூடாது. அடுத்தவனுடைய பொண்ணு மேலே இச்சை வரக்கூடாது. புரியுதுங்களா? ஆமேன். அடுத்தவனுடைய சகோதரி மேலே இச்சை வரக்கூடாது. எத்தனை புரியுது? நம்ம தங்கச்சியே எவனா சைட் அடித்தா நமக்கு கோவம் வருது சார். நம்ம ஊரில் இருக்கிற அத்தை தங்கச்சி சைட் அடிக்கிறோம். இது எந்த விதத்தில் நியாயம்? நம்ம தங்கச்சி பின்னாடி எவனோ ஒருத்தன் சும்மா வந்திருக்கே மாட்டான், அவன் வழிப்போக்கனா இருப்பான். அவனை பிடிச்சி வச்சு நம்ம கெத்த காட்டுறது, என்னடா என் தங்கச்சி பின்னாடி சுத்துற, பின்னாடியே வந்தியே, இல்லைண்ணே ஒன்றும் தெரியானே, பார்த்தியே நான் பார்த்தேனே அப்படின்னு சண்டைக்கு போகிறது சார். ஆனால் இவர் ஊரில் இருக்கிற அத்தனை தங்கச்சியும் சைட் அடிப்பாராம், லந்த கொடுப்பாராம். பார்த்தீங்களா? மோசமான புத்தி. அதனால் பாருங்க, பிறருக்குரிய இச்சிக்கிறதுனா இதான். அடுத்தவங்களுடைய பாருங்க, திருமணமானவங்க நிறைய பேர் ஆமாம் படிக்கிற பிள்ளைகளை இச்சையோட பார்க்குறாங்க சார். அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பிள்ளை இருக்குது, ஆனால் சின்ன பிள்ளைகளை இச்சையோட பார்க்குறாங்க. என்ன ஒரு புத்தி! கிறிஸ்தவர்களை சொல்கிறேன், உலகத்தாரை விட்டுருங்க, கிறிஸ்தவர்களை சொல்கிறேன். தாம் பிள்ளை வயசுக்கு வந்த பிள்ளை இருக்குது, அடுத்த பிள்ளைய இச்சையோட பார்த்தா என்ன நியாயம் பாருங்க. இதெல்லாம் இந்த சமுதாயம், இந்த கிறிஸ்தவன் சொல்லித்தரார். புரியுதுங்களா? இதெல்லாம் சர்ச்சில் சொல்லித்தர மாட்டாங்க. நீங்களும் அப்படியே தப்பு பண்ணிகிட்டே இருப்பீங்க. யோசிச்சு பாருங்க, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். மனிதர்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே செய்யுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார் இல்லையா? ஆமா. எத்தனை புரியுது சார்? பைபிள் சொல்லுது, மனுஷர்கள் உங்களுக்கு என்ன செய்யணும்னு விரும்புறாங்க அதையே நீ செய்யுன்னு சொல்லுது. நம்ம பொண்டாட்டி அடுத்தவன் பார்த்தா மட்டும் கோவம் வருது. வேலைக்கு போகிற இடத்துல என்ன அவன் ஒரு மாதிரியா பார்க்குறான் உன்ன அப்படிங்கிறது. ஆனால் நம்ம வேலை செய்கிற இடத்துல அவ்வளோ பேரும் அப்படியே சைடு விடாமல் மேனேஜர்லேருந்து எல்லா பொம்பளையாலும் சைட் அடிக்கிறது, எல்லா ஆம்பளையாலும் சைட் அடிக்கிறது. என்ன சார் நியாயம்? பார்த்தீங்களா? இது கூட தெரியாமல் வாழ்ந்துருக்குறோம் பாருங்க. ஆமாம், நமக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். நம்ம பொண்ணை யாரும் பார்த்துடக்கூடாது, நம்ம மனைவி யாரும் சீண்டிடக்கூடாது, பஸ்ஸில் கூட கண்டக்டர் இடிச்சிடக்கூடாது. அதனால பஸ்ஸில் அனுப்ப கிடையாது, பைக்கிலே கொண்டு போய் விட்டுட்டு வர்றது. என்ன சார் நியாயம்? அப்போ நம்ம மட்டும் அடுத்த ஒய்ஃபை உரசிட்டு இருக்கலாமா பஸ்ஸில் ஏறி? சரிங்களா? இது சிற்றின்பம். புரியுதுங்களா? நிறைய கூட்ட நெரிசல்களில் உண்மையிலே சிற்றின்பம். ஒரு காலத்தில் அப்படிதான் இருந்தோம் பாருங்க. அது ஒண்ணுமே கிடையாது, புரோஜனம். மாட்டினா செத்தோம். கர்த்தர் கிருபையில தப்பிக்க வச்சிருக்கிறார். புரியுதுங்களா? சிற்றின்பம் சார், அது ஒண்ணுமே இல்லை. இடிக்கிறது, சுரண்டுறது, உரசுறதுல ஒண்ணுமே கிடையாது. அது சகோதரிமார்களுக்கு நல்லா தெரியும். கிறுக்கு பைய நீ உரசுனாப்புல என்ன ஆயிரப்போகுதுன்னு அவங்க போயிட்டே இருப்பாங்க. மாட்டுனா பொறிச்சிருவாங்க. அப்படிதான் நிறைய பேர் வாழ்க்கை சீரழிஞ்சிருக்கு. கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள சகோதரர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா கொடுத்து வச்ச ஆள் சார். நீங்கள் இன்னைக்கு இந்த லைவ் வந்ததுக்கு ஆமாம், நீங்கள் மாட்டாமல் தப்பிச்சதெல்லாம் கடவுளுடைய கிருபை. புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்க, கடவுளுடைய கிருபையினால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆமென். அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அடுத்தவருடைய கணவனாருக்கு சேட் பண்ணுறது, அடுத்தவருடைய கணவன் இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு சேட் பண்ணுறது, அடுத்த ஆணுக்கு சேட் பண்ணுறது, நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, அது பள்ளிப்புறம், இந்த டக்காயத்தி வேலைலாம் ஆகாது. கர்த்தர் சாட்சியாக சொல்கிறேன், எனக்கு என்னுடைய பழைய நண்பர்கள் வந்தாலும், எத்தனை பேர் வந்தாலும், ஆண் வந்தாலும் பெண் வந்தாலும் எனக்கு ஒரே சமம் தான், சபை விசுவாசி தான். அப்படி தான் நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி பார்த்த Jeronkumar வேற, இப்போ நான் வேற. இப்போ நான் ஒரு ஊழியக்காரன். நீங்கள் பேசுகிறாந்தா என் நண்பர்களாக இருக்கலாம், பழைய நினைவுகளை பேசலாம். ஆனால் ஆமாம், சத்தியத்தின்படி தான் நடந்துக்கிடணும், அப்படி தான் சொல்லுவேன். சரிங்களா? அப்படித்தான் நம்ம இருக்கிறோம். ஆமேன். அதனால் நீங்கள் ஊழியக்காரராக இருந்தால், ஊழியக்காரங்களாக இருந்தால் பழைய உறவுகளை ஏற்றுக்கொள்ளுங்க. இல்லைன்னா சந்தோஷமாக உங்கள் கணவனாருக்கு உண்மையாக வாழ்ந்துட்டு போயிருங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும். பழைய என் ஸ்கூல் மெட்டு ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு உறவை மறுபடியும் புதுப்பிச்சிடாதீங்க தயவு செய்து. குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஆயிரும். நல்லா இருக்கிற குடும்பம் நாசமாக போயிடும். உண்மையில் இடம் கொடுத்துறாதீங்க. நட்பா ஓகே, நல்லா இருக்கீங்களா, நாங்களும் நல்லா இருக்கிறோம், சந்தோஷம், உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறோம், அப்படி வாழுங்க. அவன் எங்கே இருந்தால் நல்லா இருக்கட்டும் ஆண்டவர், என் நண்பன், ஸ்கூல் படிக்கும்போது நல்ல நட்பு, என் தோழி அப்படின்னு நல்லா இருக்கட்டும். அதான் கிறிஸ்துவுக்குள். ஆமாம், உங்கள் மனைவி தான் உங்களுக்கு தோழி, உங்கள் மனைவி தான் உங்களுக்கு, உங்கள் கணவன் தான் உங்களுக்கு தோழன். அவரோடு மட்டும்தான் உங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கணும். உங்கள் பிள்ளைங்க தேவன் கொடுத்த அன்பு, அப்பா அம்மா அக்கா தங்கச்சி போதும் சார், இந்த உறவு போதுமானது. இதையும் தாண்டி நட்பு ரீதின்னு உலகத்தார் போல வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. நீங்கள் நல்லவங்களா இருப்பீங்க, உங்கள் கணவனாருக்கு சந்தேகம் இருக்கும். உங்கள் கணவனார் சந்தேகப்பட மாட்டாருக்கும், உங்கள் அப்பா அம்மா சந்தேகப்படுவாங்க. பிள்ளை வாழ்க்கை வீணாக போயிருமோன்னு கவலைப்படுவாங்க. இப்படி ஒரு பழக்கம் போயிட்டு இருக்கே, என்ன வாய முடியுமோன்னு நிறைய பேர் இடருக்கு நீங்கள் காரணமாயிடாதீங்க. Okay, God bless you. நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தால் தான் தெரியும். உங்கள் பிள்ளை பாய் ஃப்ரெண்டோடு வந்துட்டு இருந்தால் நல்லா இருக்குமா? ஏற்றுக்கவே மாட்டீங்க இல்லையா? அப்படித்தான். ஓகே, கர்த்தர் நல்லவர். அதனால் இதை கரெக்டாக இருங்க, பிறருடைய இதை இச்சிக்க கூடாது. ஆமேன்.